Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி podanur chettipalayam ஏரியாவில் அமைஞ்ச one B H K வீடு தாங்க. budget one B H K வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டோட்டலாக ஒன்றே முக்கால் சென்ட் மேற்கு பார்த்த D T C P approved சைட்டில் அறநூற்றி அறுபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் மேற்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பத்தடிக்கு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பெயிண்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. போர்வெல் ஐநூற்றம்பது அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் செப்டிக் டேங்க் எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நீட்டாக கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி தான் one B H K வீடு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. கிரில் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹால் ஏரியா நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிராண்டான டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பில்லர் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்போதுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்ல பெரிய ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோருக்கு நார்மலான டோர் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வீட்டில் விண்டோஸ் எல்லாமே உள்ள தான் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராகவும் குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. podanur chettipalayam ஏரியாவில் பட்ஜெட் one B H K வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும், வந்து பாருங்க. கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டுக்குள்ள தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சுற்றியும் வீடு இருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கும் பிவிசி டோரில் நல்ல குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் நாலுக்கு நாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவுக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.